இந்த ஐந்து ராசிக்காரர்கள் உயர்வு பெறப்போகிறார்கள். உங்கள் ராசி இதில் இருக்கா? சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை முக்கியமான பல மாற்றங்களை தரப்போகிறது. இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு பெரும் உயர்வு, செல்வாக்கு, புதிய பொறுப்புகள், வெற்றி கிடைக்கப் போகிறது. வேலை, தொழில், கல்வி, உறவுகள் எல்லா துறைகளிலும் முன்னேற்றம். இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு உயர்வு உறுதி. ஒன்று ரிஷபம் தாருஸ், புது வேலை, பணவரவு அதிகரிப்பு. தொழில், பிசினஸ் முதலீட்டில் நல்ல லாபம். புதிய தொழில் ஆரம்பிக்க உள்ளவர்களுக்கு சிறப்பான வளர்ச்சி. மேனேஜர், டீம் லீடர் போன்ற பதவிகள் கிடைக்கும். பரிகாரம்: சனிக்கிழமைகள் திருநள்ளாறு சனி பகவானை வழிபடவும். இரண்டு விருச்சிகம் ஸ்கோர்பியோ, அதிகார பதவி உயர்வு. எதிர்பாராத முன்னேற்றம், உயர்ந்த பதவி கிடைக்கும். அரசாங்க வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை கிடைக்கும். தொழிலில் வளர்ச்சி, புதிய கிளைகள் தொடங்கும். பரிகாரம்: கோயிலில் கருப்பு உளுந்து வழங்கவும். மூன்று மகரம் கேப்ரிகார்ன், கடன் சவால்கள் முடிந்து வளர்ச்சி. கடன் சுமை குறையும், பணப்புழக்கம் உயரும். தொழிலில் பெரிய வியாபாரம், லாபமான ஒப்பந்தங்கள். வெளிநாட்டு வாய்ப்புகள், சம்பள உயர்வு உறுதி. பரிகாரம்: சனி பகவானை கருப்புச் சிவப்பு மலர் வைத்து வழிபடவும். நான்கு மீனம் பிசிஸ், எல்லா துறைகளிலும் உயர்வு. முக்கியமான அதிகார பதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத பணவரவு, வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்பு. குடும்பத்தில் மகிழ்ச்சி, திருமண யோகம். பரிகாரம்: சனிக்கிழமை கோயிலில் எண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபடவும். ஐந்து கன்னி வர்கோ, பாக்கியம், வளம், வெற்றி. தொழில், வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம். சம்பளம் உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு. பங்கு முதலீட்டில் வெற்றி, சொத்து சேர்க்கும் யோகம். பரிகாரம்: அனுமான் வழிபாடு செய்யவும். இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை பெரும் உயர்வு உறுதி. உங்கள் ராசி இதில் இருக்கா? உங்கள் அனுபவங்களை பகிருங்கள்.